இன்றைக்கு அநேக சகோதரிகள் கண்ணீரை ஆண்டவர் காண்கிறார். நீங்க எந்த காரியத்திற்காக நீங்க அழுது கொண்டிருக்கிறீங்களோ ஆண்டவர் காரியத்தை கைகூடி வர பண்ணுகிற தெய்வம். இன்றைக்கு நீங்க அழுத காரியம், நீங்கள் பயப்படும் காரியம் நேரிடாது. நீங்கள் அழுத காரியத்தை ஆண்டவர் உங்கள் நிந்தையை தலைகீழாக மாற்ற போகிறார். இரட்டிப்பான நன்மையை தரப்போகிறார். இன்றைக்கு நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை நீங்கள் காண்பீர்கள். விசுவாசிக்கிற யாவரும் தேவனுடைய மகிமையை நீங்கள் இன்றைக்கே காண்பீர்கள். இன்றைக்கே அந்த இரட்சணிய நாள் ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் வந்ததற்கு ஒரு முகாந்திரம் உள்ளது. தாவீது கேட்டது போல, நான் வந்ததற்கு ஒரு முகாந்திரம் இல்லை என்று கேட்டது போல, நீங்கள் இந்த ஆலயத்திற்கு வந்தது ஒரு முகாந்திரம் உண்டு. இன்றைக்கு உங்கள் கண்ணீரை காண்கிற தெய்வம், அவருடைய நாமம் எல்ரோயி, நாம் எல்லாவற்றையும் பார்க்கிற தெய்வம். நீங்க அநேக நேரங்கள்ல மனுஷனுடைய பேச்சை கேட்டு மனுஷர்களுடைய வார்த்தைகளை நம்பி நீங்க ஏமாந்து போயிருக்கலாம். மனிதர்கள் உங்களுக்கு செய்த உதவிகள்னால நீங்க ஏமாந்து போயிருக்கலாம். ஆனா உங்களை ஏமாற்றாத ஒரே ஒரு தெய்வம் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. உங்களை ஏமாற்றாத, உங்களை காயப்படுத்தாத ஒரே ஒரு தெய்வம் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. நம்ம ஆராதிக்கிற ஆண்டவருடைய ஸ்பெஷல் என்ன தெரியுமா? அவருக்கு காயப்படுத்தவே தெரியாது. அவர் காயப்படுத்த மாட்டார்கள். அவர் காயப்படுத்தவே தெரியாது. அன்போ அன்பான தெய்வம். அவரை பார்த்து சொல்லுவோமா, உம்முடைய கிருபையினால் தான் ஆண்டவரே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நான் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் அப்பாவுடைய சுத்த கிருபை. நீ